Hello friends, Mahanadhi serial next எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம விஜய் வந்து காவேரி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பார் காவேரி, வெண்ணிலா வந்து ரொம்பவே பாவம் தெரியுமா, என்னால் தான் அவளுக்கு இப்படி ஒரு சுச்சுவேஷன், அவங்களோட பேரண்ட்ஸையும் இழந்து அவளோட சுயநினைவும் இழந்து அவள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கா, அவளை சரி பண்ணி கொண்டு வர வேண்டியது நம்ம பொறுப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே இருந்தாலுமே நம்ம காவேரிக்கு மனசே க ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இப்போவுமே நம்ம விஜய் மனசில் காவேரி தான் இருக்காங்க அப்படின்ற விஷயத்த நம்ம இப்போ காவேரி புரிஞ்சிக்கவே புரிஞ்சிக்கல. சரிங்க எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ரூமுக்கு தூங்க வந்துடுறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து யோசிக்கிறாங்க, என்ன இந்த காவேரி அவ பாட்டுக்கு இருக்கா, ஒருவேளை வெண்ணிலா கூடவே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு பொசசிவ்னஸ் வந்துடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்படியே கூட இருக்கலாம், பொண்டாட்டிங்களாமே அப்படி தான் போல அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரூமுக்கு வந்து இங்கே காவேரி நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. என்ன காவேரி சரியான ஆர்வ கோளாறு நீ, உன் மேலே தான் எனக்கு மொத்த அன்பும் இருக்குது, உனக்கு அப்புறம் தான் எல்லாருமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி காவேரி நீ நல்லா தூங்கு, தூங்குறப்ப கூட நீ ரொம்ப அழகாக இருக்குடி, உன்னை எந்த ஆங்கிளில் பார்த்தாலும் நீ அழகு தான் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் காவேரிக்கு பெட்ஷீட்டெல்லாம் போற்றி விடுறாங்க. மறுநாள் காலையில் நம்ம டாக்டர் இருந்துட்டு விஜய் கால் பண்ணுறாங்க. உடனே நீங்கள் கிளம்பி இங்கே வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம காவேரியும் விஜயும் ஹாஸ்பிட்டல் கிளம்பி போகிறாங்க. வெண்ணிலாவுக்கு சுயநினைவே இல்லை சுத்தமாக, எந்த ஒரு நாடி நரம்புமே அவங்களுக்கு துடிக்கவே இல்லை, அவங்க உயிரோடு இருக்காங்களா இல்லையானே எங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பெரிய பெரிய டாக்டருக்கு எல்லாருக்கிட்டையுமே நாங்கள் கன்சல்ட் பண்ணிட்டோம், இது புதிய வகையாகவே இருக்குது, எங்களுக்கு என்னன்னே தெரியல, இதை ரிசர்ச்சுக்கு தான் அனுப்பணும். சாரி விஜய், வெண்ணிலா இறக்கிறதுக்குமே வாய்ப்பு இருக்குது, நாங்கள் எங்கள் கையில் ஒன்றுமே இல்லை, இனிமேல் கடவுள் தான் எல்லாத்தையுமே முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம விஜய் வந்து ரொம்பவே மனசொடைஞ்சு போயிடுறாங்க. வெண்ணிலாவுக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரியுங்க. Thank you friends. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்.